ஃப்ரண்டில் வராண்டா, ஓப்பன் சிட் அவுட்டு 6க்கு 5.75. அதுலேருந்து சைடில் ஸ்டேர் கேஸ்க்கு போகிறதுக்கு எல் ஷேப்பில் போட்டிருக்குது. அப்புறம் லிவிங் 10க்கு 15.5. லிவிங்லேருந்து 2 பெட்ரூம் 10க்கு 9.5 ஃப்ரண்டில், அதை ஒட்டி 10க்கு 8.25. அப்புறம் லிவிங்லேருந்து பேசேஜ் போனால் கிச்சன் 8.25க்கு 6. அந்த பேசேஜ்லேருந்து பாத்ரூம் தனியாக இருக்குது. 6க்கு 4.25. WC 3க்கு 4ன்னு போட்டிருக்குது. 620 ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் கொஞ்சம் கொஞ்சம் மெஷர்மெண்ட்ஸ் மாற்றிக்கலாம். லிவிங்கை 16க்கு 10 போட்டுக்கலாம். பெட்ரூம் ரெண்டுமே 10க்கு 10, 10க்கு 11 அந்த மாதிரி போட்டுக்கலாம். டாய்லெட்டு 8க்கு 8 இல்லை 10க்கு 8 போட்டுக்கலாம். பாத்ரூம் ஓகே தான். டாய்லெட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். 4க்கு 4, 5க்கு 4ன்னு போட்டுக்கலாம். மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஃப்ரண்டில் 22.25 அடி இருக்குது. லெஃப்ட் சைடு 20 அடி இருக்குது. ரைட் சைடு 26 அடி இருக்குது. பேக்கில் 18 அடி இருக்குது. இதுதான் வீட்டோட பிளானு. அந்த வீட்டோட எலிவேஷன் இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆங்கிளில் இந்த மாதிரி இருக்கும். அந்த சிட் அவுட்டு, அந்த ஏணிப்படி ஏறுற பகுதியெல்லாம் வந்து இந்த மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கலரும் ரெண்டே கலர் கொடுத்துருக்காங்க. பேரப்பட் வாலுக்கு ஒயிட்டும் ஃபுல் பாடி வால் கலர் வேறையாகவும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு பெரிய கேட் போட்டு ஒரு 4 சென்ட் 5 சென்ட் இடம் நடுவில் வீடு கட்டிட்டு பாக்கியில் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் மொத்த பிளானு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.